வாங்க வாங்க வாங்க. ஏண்டி போங்க போங்க. போடி போறியா நீ வரியா? எலிக்குட்டி நீனுமா போகிற? இங்கே மேயலாம் அப்படியா நீனே? வெயில் இல்லை, அதனால் போயிட்டு வாங்க. இங்கே வாடி. ஐயோ அலமேலுக்கு துணை அங்கே இரு. இங்கே வா, இங்கே வா. அம்மாட்ட ஓடியாந்துரு வா, இங்கே வா. நம்ம ஆடெல்லாம் மேயத்துக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து வெய்ய வந்து அதிகமாக இருந்ததுனால கொட்டாய்க்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு நிற்க வச்சிட்டோம். ஏன்னு வச்சிங்கன்னா ரொம்ப அனல், அதுங்களுக்கெல்லாம் தாங்க முடியல, இறச்சிது. அதனால் தண்ணி விட்டாச்சு ஃபுல்லாக. தண்ணி விட்டதுமே பார்த்தீங்கன்னா கொட்டாயை பார்த்தீங்கன்னா என்னமோ அலங்கோலமாக இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக காலையிலேயே கூட்டிடணும். இவனை காலையில் தூக்கி உள்ளார போட்டேன். அதுக்கப்புறம் கவனிக்கவே இல்லை, என்ன செய்கிறானே தெரிலப்போ. வெயிலில் ஒன்றும் முடியலைங்க. என்னடி தங்கம் செய்கிறீங்க? நண்டி பட்டோ. ம் இவனுக்கு பேர் நான் மிதுன் பேர் வச்சுருக்கேங்க. இது வந்து கமெண்டில் ஒரு தம்பி வந்து பேர் வைக்க சொன்னாங்க. பேர் வைக்க சொல்லலை, நான் வந்து ஆட்டுக்குட்டிக்கு என்னென்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு நான் கேட்டுகிட்டே இருக்கேன், சொல்லலைன்னாங்க. அவங்க வந்து ரோசி, அப்புறம் வசி, மிதுன் மூணு பேர் சொன்னாங்க. இவன் ஆம்பளை பிள்ளையாக இருக்கான், அதனால் இவனுக்கு பேர் மிதுன் குட்டி. மிதுன் குட்டின்னு பேர் வச்சாச்சுடி உனக்கு. ஆமாண்டி தங்கம். பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி விட்டதும் கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. நம்ம காலையிலேயே விட்டுட்டோம், கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. காற்றடிக்கும் போது கொஞ்சம் ஜில்லுன்னு காற்றடிக்குது. நம்ம அடர் தீவனத்தெல்லாம் வச்சு தான் ஓட்டிகிட்டு போகிறாங்க. மணி பார்த்தீங்கன்னா நாலரை, நாலு நாற்பது. ஆனால் வெயில் வெயிலில் எப்படி தான் போய் ஆடு மேய்க்கிறாங்கன்னு தெரில. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வயலுக்கெல்லாம் போனால் நல்லாவே ஜில்லுன்னு காற்றடிக்குது. இங்கே தான் ஒரு மாதிரி இறுக்கமாக இருக்குது, அங்கெல்லாம் கொஞ்சம் காற்றடிக்குது. அதனால தான் நம்ம ஆடுங்களை வந்து வெளியில் ஓட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் காற்றோட்டமாக விட்டுட்டு வர்றது. தண்ணி விட்டதும் இந்த கொட்டா கொஞ்சம் அந்த கால் வந்து சாஞ்சிச்சின்னு நினைக்கிறேன். கொட்டா வந்து சாஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆமாம், கால் உடச்சிக்கிச்சு. இது ரிஸ்க்கு. நாளைக்கு வந்து சீட்டியெல்லாம் கழட்டணும். ஆனால் இதுதான் அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட கொட்டா. நம்ம ரெண்டு ஆடு வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அப்போ வந்து மொத முதல்ல போட்ட கொட்டா இது. அதனால் அது பிரிக்காமலே அப்படியே வச்சுருந்தோம். அடுத்தது தான் இது போட்டோம், அடுத்தது தான் இது போட்டோம். நான் இங்கே கொட்டாயை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் அங்கே போயிட்டானுங்க பாருங்க மாமரத்துக்கிட்ட. டேய் எலிக்குட்டியா, நம்ம இங்கே நின்று வீடியோ எடுத்தோம். இந்த பூவோட வாசனை இருக்குது பாருங்க. அப்பா சூப்பராக இருக்குங்க. இந்தடா கூப்பிட்றலாம் அங்கேருந்து கேட்குதா ஏதாச்சும் காது?
சவுண்டல் சாப்பிட்டாவது டேஸ்ட்டாக. இப்போ வயலில் போட்டிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து ட்ரேவில் தான் போட்டோம் விதெல்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இறஞ்சிடுச்சு. இந்த இறஞ்சதில் ஒன்று முளைச்சிருக்கு, இன்னும் நாங்கள் இன்னொன்று இங்கே இருக்குமே. மணி பார்த்தீங்கன்னா ஆறாயிடுச்சு. இவங்க ஆடெல்லாம் போனப்போ இங்கே வந்தாங்க, மாமரத்துக்கிட்ட மேய்ஞ்சிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். நம்மளும் வயலுக்கு தான் போக போகிறோம். ரெண்டு நாளாச்சு புளியம்பழம் பொறுக்கி. நம்ம வயலில் ஒரு புளியமரம் இருக்குது, அதில் புளியம்பழம் பொறுக்கிக்கிட்டு அப்படியே ஆட்டையும் பார்த்துட்டு வருவோம். ரெண்டு மூணு நாள் ஆச்சு பொறுக்கி, இன்றைக்கி தான் பொறுக்கிறோம்.
பொறுக்கியாச்சு, இவ்வளோதான் இருந்துச்சு. நம்ம ஆடுங்க இருக்கிற இடத்துக்கு போகலாம். அங்கே தூரமாக மேய்றானுங்க பாருங்கள்.
நம்ம ஆடுங்கள்லாம் இங்கே தான் மேய்ஞ்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்க, ஜம்முன்னு மேய்ஞ்சிட்ருக்கானுங்க எல்லாம். எல்லாம் காஞ்ச தழையை தான் தின்னுட்டு இருக்கானுங்க. இருட்டிடுச்சு. நம்ம வீட்டிலேருந்து வரும்போதே மணி ஆறு, மணி இப்போ ஆறே கால் ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து அப்படியே வீட்டுக்கிட்ட வந்துட்டுருக்கானுங்க. இதோ இருக்கு இல்லையா, அங்கே தான் நம்ம புளியம்பழம் பொறுக்கணும். ஏண்டி? சரி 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 சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். ம் குட்டி போட்டால் நாய்க்குட்டிலாம் அம்மா கூட சுற்றும், இல்லை குட்டிங்க கூட அம்மா சுற்றும். இது வந்து இதோட அம்மா வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டே வராது. அப்படியே அந்த வழிபாட்டை வரைக்கும் கூட்டிகிட்டு வரும், அப்புறம் கடிச்சு துரத்தி விட்டுரும். அது மட்டும்தான் வீட்டுக்கு வருது, இவனோட கூட்டிகிட்டே வர மாட்டேங்குது. வரீங்களா வீட்டுக்கு போவா? ஆ கோமா. ஆ நான் வீட்டுக்கு போகிறேன், என் பின்னாடி எல்லாம் ஒடியாருது அவங்கள விட்டுட்டு. ஏண்டா மேய்ஞ்சிட்டு வந்தா என்ன? ஏண்டி அங்கே எலிக்குட்டி கத்துறாரு. வாங்க வாங்க போவோம். எல்லாம் நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்கானுங்க. எலிக்குட்டி அலமேலு பிள்ளையும் பாருங்க எங்கே வந்து நிற்கிறது. ஏன் எங்கே வரீங்க எல்லாம்? போ போ போடுங்க. சரி போங்க. வா போடா, உள்ளார போடா, மேய்ஞ்சது போதும் போ. கொல்லையில் உள்ள செடி அத்தனையும் தின்னுட்டா அம்மா போடுற. ஒடியம்மா ஒடியம்மா ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. அப்புறம் என்ன யோசனை?